தமிழ்அவ்வை வழங்கும் அளபெடை. தொகுத்து வழங்குபவர் சே. ஜானகி. அளபெடை. அளபெடைனா என்ன? அதை எப்படி பிரிக்கலாம்? அளபு கூட்டல் எடை அளபெடை. அளபு அப்படின்னா மாத்திரை, எடை என்றால் எடுத்தல். அளபெடைனா என்ன அப்படின்னா இயல்பாக இருக்கக்கூடிய தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து நீட்டி ஒலித்தல் அளபெடை. சரி, அளபெடை எங்கெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். பாடல்களை இசைக்கும் போது, இப்போ ஏதோ ஒரு பாட்டு நம்ம பாடும் பொழுது அந்த இடத்துல அளபெடை பயன்படுத்துவோம். கண்கள் நீயே, காற்றும் நீயே, ஊனும் நீ, உயிரில் நீ, இந்த மாதிரி பாட்டில் அளபெடை வரும். அடுத்து பிறரை விழிக்கும் போது, அதாவது விழித்தல் அப்படின்னா அழைத்தல், அழைக்கும் போது. இப்போ தூரமாக யாராவது இருக்காங்க அப்படின்னா நம்ம அழைப்போம் இல்லைங்களா? அண்ணா இங்கே வா, இந்த மாதிரி இடங்கள்ல வரும். அடுத்து துன்பத்தில் புலம்பும் போது, நாய் அடிபட்டு விட்டதே அப்படின்னு சொல்லுவோம். இது தாண்டி இப்போ நமக்கு ஏதாவது வலிக்குதுன்னா ஐயோ கால் வலிக்குதே அப்படிங்கிற இடங்கள்லாம் அளபெடை வரும். அடுத்து பண்டங்களை கூவி விற்பனை செய்யும் போதும் என்ன, அதாவது நம்ம பொருள்களை நம்ம கூவி கூவி விற்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அளபெடை பயன்படுத்துவோம். உப்பு வாங்கலையோ உப்பு, கீரை வாங்கலையோ கீரை, இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம நீட்டி ஒலிப்போம். அப்போது இந்த இடங்கள்லாம் அளபெடை நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, அந்த அளபெடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. உயிரளபெடை. உயிரளபெடைனா என்ன அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்காக நெடில் எழுத்துக்கள் ஏழும், அதாவது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இது போல ஏழு நெடில் எழுத்துக்கள் அளபெடுக்கும். அதனை குறிப்பதற்காக அந்த நெட்டெழுத்துக்கு இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின் வரும். அந்த உயிரளபெடை மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை. செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பதே செய்யுளிசை அளபெடை. இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். சான்று ஓதல் வேண்டும், இது வந்து சொல்லுக்கு முதல்ல அளபெடுத்திருக்கு. உராக்கு, இது சொல்லுக்கு இடையில அளபெடுத்திருக்கு. நல்ல படா, இது மொழிக்கு கடைசியாக அளபெடுத்திருக்கு. இந்த செய்யுளிசை அளபெடை பார்த்தோம்னா ஈரசையாக மட்டுமே வரும். ஈ தவிர பிற உயிரெழுத்துக்கள் எல்லாமே அளபெடுக்கும்.
இன்னிசை அளபெடை. செய்யுள்ள ஓசை குறையாத இடத்தும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. சான்று கெடுப்பதும் கெட்டார்க்கு. இது அதிகப்படியாக பார்த்தோம்னா பாட்டுகளில் நம்ம இசையின் பொருட்டு நம்ம வந்து நீட்டி ஒலிப்போம். குறிப்பு பார்த்தோம்னா ஊ மட்டுமே அளபெடுக்கும். இதில் பார்த்தோம்னா மூவகை சீர்கள். ஈரசை சீர் எதுக்கு சொன்னோம்? இதுக்கு முன்னாடி செய்யுளிசை அளபெடைக்கு சொன்னோம். இன்னிசை அளபெடைக்கு எத்தனை சீர்? மூன்று சீர்.
சொல்லிசை அளபெடை. ஒரு பெயர்ச்சொல் வினையெச்சமாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. வினையெச்சம்னா என்ன அப்படின்னா முடிவு அடையாத சொல் தான் ஒரு எச்சம். அந்த எச்சம் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம். அப்போ ஒரு பெயர் சொல்லானது வினை எச்சமாக திரிந்து அளபெடுப்பது. திரிதல்னா இன்னொன்னா மாறுவதை தான் நம்ம திரிதல் அப்படின்னு சொல்லுவோம். உரநசையி உள்ளம் துணையாகச் சென்றார். உரநசையி, நசையி, நசை அப்படின்னா விருப்பம், நசையி அப்படின்னா விரும்பி. அப்போ நசை அப்படிங்கிற சொல் நசையி என திரிந்து வினை எச்சமாக அளபெடுத்ததுனால இது சொல்லிசை அளபெடை. அளபெடை ரெண்டு வகைப்படும்னு பார்த்தோம். ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. உயிரளபெடை என்னங்கிறது பார்த்தாச்சு. இப்போ ஒற்றளபெடை. ஒற்றளபெடையை பிரித்தா எப்படி பொருள் வரும்? ஒற்று கூட்டல் அளபெடை, அதாவது ஒற்றெழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளபெடை. ஒற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது புள்ளி வச்ச எழுத்து, மெய்யெழுத்து. அது மட்டும் இல்லை, அக்கு அப்படிங்கிற ஆயுத எழுத்தும் நம்மளுக்கு ஒற்றெழுத்துல தான் கணக்கில் வரும். சரி, இப்போ பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. அதாவது அதை மூணாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஒன்று வல்லினம், மெல்லினம், இடையினம். அதில் பத்து மட்டும்தான் அளபெடுக்கும். எது அப்படின்னா ஞஞன நமன அப்படிங்கிற மெல்லினத்தில் ஆறுமே வந்துடும். அடுத்தது இடையினத்தில் வா, யா, லா, லா ஆகிய நான்கு எழுத்துக்கள். ஆக பத்து எழுத்துக்கள் அளபெடுக்கும்.
சான்று எங்கிறைவன் எஃகு கிளங்கிய.